வணக்கம், நான் உங்கள் மலர் தோழி. இன்றைக்கி மலர் மருத்துவத்தில் நம்ம பார்க்க போகிற மலர் சிக்கரி. இந்த சிக்கரி மனநிலை கொண்டவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம். என்ன அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப கஞ்சமாக இருப்பாங்க, இன்னொன்று ரொம்ப சுயநலமாக இருப்பாங்க, யாரையாவது சார்ந்தே இருப்பாங்க. இந்த மூணே வார்த்தையில நம்ம வந்து முடிச்சிடலாம். இப்படிப்பட்ட மனநிலை கொண்டவங்க இவங்களை வந்து நம்ம மாற்ற முடியுமா அப்படின்னா நிச்சயமாக மாற்றலாங்க. இந்த ரெமெடி நம்ம தொடர்ந்து அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுடைய மனநிலை மாறிடும். இப்படியே இருந்தால் அவங்களுக்கும் கஷ்டம், மற்றவங்களுக்கும் கஷ்டம் தானே. ஏன்னா ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்கிறது அப்படின்னா மற்றவங்க கிட்ட இவங்க ஹெல்ப் எல்லாமே எதிர்பார்ப்பாங்க. அவங்க செஞ்சால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, எனக்கு செய்யணும் அப்படிங்கிறத ஒரு கௌரவமாக நினைப்பாங்க. ஆனால் இவங்க கிட்ட இருந்து நம்ம ஒரு ஹெல்ப்பை வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு மனசே வராது. ஒரு 10 பைசா கூட நான் செலவு பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கேரக்டராக இருப்பாங்க. இதில் வந்து அவங்களோட சுயநலமும் அடங்கியிருக்கு இல்லையா? அவங்களுடைய சுயநலத்துக்காக யாராவது ஒரு உதவி வேணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து அந்த டைமுக்கு போய் நல்லபடியாக பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க. யாரையாவது சார்ந்தே இருப்பாங்க. யாராவது அவங்க கூட இருந்துக்கிட்டே இருக்கணும், என்னாச்சு உங்களுக்கு, உங்களுக்கு உடம்பு சரியில்லையான்னு கேட்கணும், இந்த மாதிரி அட்டென்ஷன் சீக்கிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு இந்த மருந்தை வந்து தொடர்ந்து கொடுத்தீங்க அப்படின்னா மாறிடுவாங்க. இது வந்து ஒரு குறைபாடு அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த மனநிலை இருந்துச்சு அப்படின்னா இது வந்து ரொம்ப கஷ்டம் தானுங்க. மனசு நிம்மதியாக இருக்காதுல்ல, சந்தோஷம் இருக்காதுல்ல, ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா. அதனால அந்த ரெமெடி கொடுத்து அவங்கள மாற்றிக்கலாம். அவங்களுக்கு வந்து ஒருத்தர் தேவை அப்படின்னா அதுக்காக செலவு பண்ணுவாங்க. செலவு பண்ணி கூட அவங்கள வர வச்சு அவங்க கூட சந்தோஷமாக பேசணும், சிரிக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சாதான் ஒரு விஷயத்த செய்வாங்க. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த ரெமடியை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். எப்போவுமே நான் சொல்கிறதாங்க, இதில் வந்து வயசு வித்தியாசம், ஆண் பெண் பாகுபாடு எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் பொதுதான் இந்த மருந்து. இதில் எந்த வகையான சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையவே கிடையாது. இவங்க ஆன்லைன் ஷாப்பிங்காக இருக்கட்டும், ஆஃப்லைன் ஷாப்பிங்காக இருக்கட்டும், எங்கே ஷாப்பிங் பண்ணாலும் அதில் வந்து ஆஃபர்ஸ் இருக்கான்னு முதல்ல பார்ப்பாங்க. ஆஃபர்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம வந்து பார்கெயின் பண்ண முடியும் அப்படின்னா பேரம் பேசி அவங்க வந்து வாங்குவாங்க. பேரம் பேசாமல் எதையுமே காசு கொடுத்து வாங்க மாட்டாங்கங்க. அவங்களுக்கு ஆஃபர் இருக்கணும், விலை குறைச்சி தரணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. யாராவது ஏதாவது ஃப்ரீயாக தருவீங்களா, இதை வாங்கினா எனக்கு இது கிடைக்குமா அப்படின்னு கேட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க சிக்கரி மனநிலை கொண்டவங்க அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கலாம். இவங்களுக்கு நீங்கள் இந்த சிக்கரியை கொடுங்க. கொடுக்கும்போது அவங்களுடைய மனநிலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். இது வந்து அவங்கள மட்டும் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது இல்லையா? இவங்களோட கஞ்சத்தனம் அடுத்தவங்கள பாதிக்கும், இவங்களோட சுயநலம் அடுத்தவங்கள பாதிக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்கள மாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை. உங்கள் வீட்டில் யாராவது சிக்கரி மனநிலைமை இருக்காங்க அப்படின்னா சிக்கரியை கொடுங்க. தொடர்ந்து சாப்பிட்டே இருக்கும்போது நல்ல ரிசல்ட் தெரியும். குறிப்பாக வந்து குழந்தைங்க அம்மாவை விட்டு பிரியா முடியாமல் இருப்பாங்க, ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க, அம்மா கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கும் நீங்கள் சிக்கரி கொடுக்கலாம். அவங்களுடைய மனநிலை மாறும். அவங்க நல்லபடியாக ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க. வந்ததுக்கப்புறமா அம்மா கூட கொஞ்சலாம், விளையாடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை அவங்களுக்கு வந்துடும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த மலரோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.